இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
இதுக்கு என்ன பண்ண போறாங்க கனிமொழி அக்கா? என்ன எல்லாத்துக்கும் என்ன மறுமணம் செஞ்சு வைக்க போறாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தமிழக மக்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு கீழே இருக்குங்கிறது வேதனைக்குரியது.
ரேஷன் கடையில எந்த பொருளும் கிடைக்கிறது இல்லை, ஆனா டாஸ்மாக் கடைக்கு போனீங்கன்னா எல்லாம் கிடைக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கனிமொழி வந்து எப்பவுமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி பேசக்கூடியவங்க.
இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தெருவுக்கு தெருவு கஞ்சா விற்பனைங்கிறது அதிகமாயிடுச்சு.
தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி.
கனிமொழி அம்மா பேசுனது ஒயின் ஷாப்பை சாத்துறேன்னு சொல்லி பேசினாங்க. திருப்பி அவங்க ஒயின் ஷாப்பை சாத்துற மாதிரி தெரியல, இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. மக்கள்கிட்ட பொய்யான தகவலை சொல்லிட்டாங்க.
டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள்.
கள்ளச்சாராயம் குடிச்சு இவ்வளோ பேர் 60 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. கனிமொழி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பார்லிமெண்ட்ல போய் போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? மற்ற எம்பிலாம் போய் பார்த்தாங்களா? யார் யார் போனாங்க?
நாங்கள் வந்து மக்களுக்கு எங்களோட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது மதுக்கடைகள் இங்கு மூடப்படும் என்று சொல்லியிருந்தோம்.
அப்படின்னா இதையெல்லாம் உற்பத்தி பண்றதே அவங்க தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே இளம் விதவைகள் உருவாகலை, உற்பத்தி பண்றாங்க. அந்த திராவிட அரசு வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நடந்துட்டு இருக்குது.
குடிக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாத வகையிலே அவங்களோட உடல் நலத்தையும் பாதுகாத்து இந்த பழக்கத்திலிருந்து அவர்களை விடுவித்து நிச்சயமாக இந்த கடைகளை மூடக்கூடிய நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும்.
இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு மட்டும் ஏன் மௌனம் காக்குறாங்க அப்படின்னா இதையெல்லாம் உற்பத்தி பண்றதே அவங்க தான். தமிழக மக்களோட பெண்களோட தாலி அறுத்து அவங்களோட சொத்து கணக்கில் கொண்டு வரணும். அதுதான் இவங்களோட முக்கிய குறிக்கோளாக இருக்கு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நாங்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் ஃபஸ்ட்டு கையெழுத்தே மதுபானத்தை ஒழிக்கிறதா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தப்ப நடந்த விபத்துக்கு எல்லாமே கனிமொழி என்ன சொன்னாங்க அப்படின்ட்டா கருப்பு கொடி காட்டினாங்க, போர்க்கொடி தூக்குனாங்க, எல்லாமே பண்ணாங்க. இளம் விதவைகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு மட்டும் ஏன் மௌனம் காக்குறாங்க அப்படின்னா இதையெல்லாம் உற்பத்தி பண்ணுறதே அவங்க தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே இளம் விதவைகள் உருவாகலை, உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த திராவிட அரசு வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க கனிமொழி அக்கா? என்ன எல்லாத்துக்கும் என்ன மறுமணம் செஞ்சு வைக்க போகிறாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தமிழக மக்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு கீழே இருக்குங்கிறது வேதனைக்குரியது. இவங்க வந்து இந்தியா கூட்டணின்னு வச்சுருக்காங்க. இந்த கூட்டணி எதுக்குன்னா தமிழக மக்களோட பெண்களோட தாலி அறுத்து அவங்களோட சொத்து கணக்கில் கொண்டு வரணும். அதுதான் இவங்களோட முக்கிய குறிக்கோளாக இருக்குது. இதை வந்து நம்ம மகளிர் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு இவ்வளோ பேர் 60 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இதை வந்து நம்ம இப்போ ஆண்டுட்டு இருக்க திமுக விடிய அரசு அதோட தலைவர் வந்து இது வரைக்கும் போய் பார்க்கவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா சாராயம் காய்ச்சறது ஆலைகள் ஃபுல்லாக அவங்களோட தான் அப்படிங்கிறதுனால போகலையா? அதுக்கும் அவங்க பதில் சொல்லவே இல்லை. ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்த உடனே ஆலையெல்லாம் சாராய மதுக்கடை மதுவிலக்கு தான் முதல்ல கொண்டு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் செஞ்சாங்களா? செய்ய கிடையாது. மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு இப்போ அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. போன பீடில் ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது ஸ்டாலின் என்ன பண்ணார்? கருப்பு கொடி காமிச்சிட்டு இருந்தார். ஏன் இப்போ அதை காமிக்கல? இது வரைக்கும் ஜெயிச்சு 40 எம்பி ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கனிமொழி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பார்லிமெண்ட்ல போய் போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? மற்ற எம்பிலாம் போய் பார்த்தாங்களா? யார் யார் போனாங்க? இதுக்கு முன்னாடி என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க? மக்களுக்கு எல்லாமே செய்கிறோம், எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டீங்க. ஆனால் இனிமேல் செய்யறதை நீங்கள் சொல்லுங்கள், செய்யாத சொல்லி ஓட்டு கேட்காதீங்க. இதுவுமே சாராயம் காய்ச்சுவோம், இன்னும் சாராய தொழிற்சாலையை உருவாக்குவோம், மக்களை வஞ்சிப்போம், எல்லாத்தையும் கொல்லுவோம், எல்லாரோட தாலியும் அறுப்போம் அப்படின்னு சொல்லி வாக்கு கேளுங்க.
இல்லாமல் இருக்கிறது தானே நல்லது.
சரி, ஏன் இல்லாமல் இருக்கணுங்கிறீங்க?
இப்போ 30 பேர் இறந்து போயிட்டாங்க. திருப்பி இங்கேக்கே ஃபுல்லாக போய் குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. வேலைக்கு போனாலும் காசு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இல்லை. ஒயின் ஷாப் போயிட்டு வந்து தான் வீட்டுக்கு வராங்க.
கனிமொழி சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா?
கனிமொழி அம்மா பேசுனது ஒயின் ஷாப்பை சாத்துறேன்னு சொல்லி பேசுனாங்க.
ம்.
திருப்பி அவங்க ஒயின் ஷாப்பை சாத்துற மாதிரி தெரியல. இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. மக்கள்கிட்ட பொய்யான தகவலை சொல்லிட்டாங்க. சொல்கிறது ஒன்று, இப்போ செய்கிறது ஒன்று. ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் அந்த பதில் சொன்னாங்க. திருப்பி அதை செய்கிற மாதிரி தெரியல. இதில் ஏமாந்து நிற்கிறது பொதுமக்கள் தான்.
கனிமொழி வந்து எப்பவுமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி பேசக்கூடியவங்க. திமுக அரசனுடைய வளர்ப்பு பிள்ளை தான் அவங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? இவங்கள மாதிரியே தான் சொன்னதே சொல்லுவாங்க. இப்போ முன்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் விதவை பெண்கள் அதிகம் உள்ள நாடு தமிழ்நாடு. அவங்க எதிர்கட்சியாக இருக்கப்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல்ல மதுபானத்தை ஒழிப்போம், முதல் கையெழுத்தை நான் போட சொல்கிறேன்னு சொல்லி உறுதியெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு சம்பவத்தை அவங்கள கூப்பிட்டு பேட்டி கொடுக்க கூட இந்த நேற்று கூப்பிட்டு எல்லாம் இப்போ நிருபர்கள்லாம் போகிறாங்க. அந்த அம்மா எழுந்திரிச்சு ஓடுறாங்க கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து. பேட்டி கொடுக்க கூட ஒரு அவங்க மனசாட்சி இடம் கொடுக்கல. அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் அவர்கள் கட்சியினுடைய செயல்பாடை அவங்க மனசு இடம் கொடுக்கலங்கிறது உறுதியாக தெரிகிறது. ஆனால் கனிமொழி அக்கானுடைய பேச்சுகள் வந்து ஒரு தரமான பேச்சுன்னு அதை நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த இது.
இளம் விதவைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
மேலும் மேலும் விதவைகள் அதிகமாக தான் இருக்காங்க.
ஆனால் இப்போ அவங்க மௌனம் சாதிப்பது என்ன காரணம்?
அதான் அவங்க மௌனம் தான் செஞ்சது. நம்ம சொன்னது தப்பு, இது உண்மையாக நடந்திருக்கு, நம்ம ஏன் பொய்யா சொல்லிட்டோம்?
ம். ம்.
அதனால் அவங்க மௌனம் சாதிக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் அவங்க வந்து புன்னகையோடு போகிறாங்க. புன்னகை அரசியலோடு தான் போகிறாங்க. மக்களோட பிரச்சனை தீர்க்கிற மாதிரி எந்த நிமிஷமும் நின்று இன்டர்வியூ கொடுக்கறது கிடையாது. அது ஏன்னு அவங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
இது வந்து அவங்க வந்து மாற்ற மாட்றாங்க.
ம்.
அவங்க செயல்பாடு தான் இருக்காங்க தவிர மக்கள் செயல்பாடு ஒன்றும் பெருசாக மக்களுக்கு செஞ்ச மாதிரி தெரியல.
ம்.
அவங்க ஏன் அப்படி மௌனம் சாதிக்கிறாங்கன்னு இந்த அரசாங்கத்துக்கு அவங்களுக்கும் தான் தெரியும், மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது என்னத்துக்குன்னு.
ம். ஓகே.
ஒரு இன்டர்வியூ கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவேன். அதை விட்டுட்டு சிரிச்சுட்டே போய் காரில் ஏறி போடுறது வந்து மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டாங்க?
ம்.
கேள்வி ஏன் கேட்குறோம்? தப்பு நடக்குனாலும் கேள்வி கேட்குறோம்.
ஓகே.
அது திருத்த வேண்டிய ஒரு மந்திரி, ஒரு அமைச்சர், ஒரு உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், உங்களை கடமை. அதுக்கு வந்து பதில் சொல்லாமல் போனால் அப்புறம் என்ன நினைக்கிறது சொல்லுங்கள்? முடிவு எடுக்கமானு தெரியல எனக்கு.
ஓ.
எல்லாம் விதவைகள் சொன்னாங்க. இன்னும் மேற்கொண்டு விதவைகள் ஆகிட்டு தான் இருக்காங்க. அதை தவிர்த்தது என்ன வழியை பார்க்கணும்.
கஞ்சா வந்து நம்ம கண்ணு கெட்டா தூரத்தில் இருந்த கஞ்சாவை இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தெருவுக்கு தெருவு தெருவுக்கு தெருவு கஞ்சா விற்பனைங்கிறது அதிகமாகிடுச்சு. இதை வந்து காவல்துறை வந்து முறையான ஒரு கண்ட்ரோல்குள்ளே, கட்டுப்பாட்டு உள்ளே கொண்டு வரணும். சும்மா டூ வீலரில் போகிறவங்களையும் பைக்கில் போகிறவங்களையும் காரில் சீட் பெல்ட் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு கஞ்சா எங்கே, போதைப் பொருள் எங்கே அதிகமாக சப்ளை ஆகுது அப்படின்னு பார்த்து அதோட தலைநகரம் எது, கஞ்சாவுக்கு எங்கே அவங்க அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து எங்கே அவங்க வந்து பதுக்குறாங்க அப்படின்னு அந்த குடோன்லாம் பார்த்து அவங்கள லாக் பண்ணாங்கன்னா போதும். அதை பண்ணாலே தெருவுக்கு தெரு வர கஞ்சா போதைப் பொருள்லாம் கொஞ்சம் அதிகமாக மாணவர்கள் வந்து கெட்டு போகிறாங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா போட்டுட்டு அதிகமான மரணம், அதிகமான வெட்டு கொலை, தமிழகத்தில் வந்து வெட்டு கொலைங்கிறது இப்போல்லாம் சாதாரண போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா கழுத்தை சிவி போட்டு போகிறாங்க. இதனாலலாம் கஞ்சா போதைப் பொருளால தான். இந்த போதைப் பொருள் இல்லாத தமிழகமாக மாற்றணும். இதுக்கு வந்து நல்ல ஆட்சி வரணும். நல்ல ஆட்சி வரணும்னா மக்கள் கொடுக்கணும், மக்கள் சிந்திக்கணும். பொய்யான வாக்குறுதிகளை வந்து திமுக கொடுத்து மக்களை இன்னும் முட்டாளாவே வச்சுருக்காங்க. இந்த ஆட்சி மாறணும். திமுக ஆட்சி ஒளிஞ்சால் மட்டும்தான் நல்லாட்சி பிறக்கும்.
இல்லாததாங்க நல்லது.
சரி, ஏன் எப்படி சொல்கிறீங்க இல்லாமல் இருக்கிறது?
எப்படின்னா எல்லாம் குடிச்சிட்டு வந்து வீட்டில் பொம்பளைங்கள்லாம் கொடுமைப்படுத்துறது, பிள்ளைங்கள சரியாக பள்ளிக்கூடம் படிக்க வைக்க முடில, அது மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கள.
ஆ. இப்போ அவங்க கனிமொழி சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
இருக்கணும்னு சொல்கிறாங்களாட்டக்குது பாதி பேர்.
ம்.
எங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான்.
இப்போ அவங்க கனிமொழி வந்து மதுபான கடையை வந்து மூடுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
ஆனால் இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒரு 60 பேர் இறந்துருக்காங்க.
ஆமாம்.
அது இந்த விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ, அது தெரியும்.
இப்போ அவங்க வந்து இது வரைக்கும் பார்க்கல, எந்த ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கல. இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம். கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண முடியும்?
இப்போ தமிழக அரசு என்ன பண்ணலாம்னு நீங்கள்?
என்ன பண்ணலான்னா கடையை இழுத்து தான் மூடணும்.
தமிழகத்தில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்ன?
திமுக அறிக்கை என்னாச்சுன்னா, எல்லாம் தமிழகத்தோட திமுக அறிக்கை குப்பைத்தொட்டிக்கு தான் போச்சு.
ம்.
ஏன் குப்பைத்தொட்டிக்கு போச்சுன்னா, நீட் தேர்வை ஒழிப்போம், நீட் தேர்வே சுத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லி வாக்குறுதியை வந்து மக்கள், தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னாச்சு? திமுக வந்து சட்டசபையிலையோ இல்லை பார்லிமெண்ட்லேயோ அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? இது எல்லா மாநிலத்துக்கும் ஒன்று தான். நீட் தேர்வுனா எல்லாம் தமிழகத்துக்கு மட்டும் கிடையாது. தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது. இந்தியா முழுவதும் என்ன சட்டம் வந்து மத்திய அரசு கொண்டு வர்றாங்களோ அதான். நீட் தேர்வை திமுகவால் அழிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பொதுமக்களுக்காக, ஏழை மக்களுக்காக வந்து கொண்டு வந்தது நீட் தேர்வு. ரெண்டாவது வந்து கள்ளசாராயம். கள்ளசாராயத்தை வந்து ஒழிக்கிறதுக்கு முழு மூச்சாக வந்து வாரம் ஒரு முறை வந்து முதலமைச்சரோட வந்து கூட்டம் பண்ணணும். எல்லாம் வந்து கலெக்டரும் முக்கியமான டிஜிபி எல்லாமே வந்து கூட்டம் போட்டு இதை வந்து கள்ளசாராயம் எங்கே நடக்குது என்ன இதெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லி போடுறோம். நாங்கள் எங்கே நடந்துச்சு கூட்டம்? ஒரு கூட்டமும் நடந்த மாதிரி ஒன்றும் தெரியல. இந்த மது ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழி அவங்களும் முதலமைச்சர், மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கொடியை பிடிச்சாங்க அதிமுக பேரில். இப்போ திமுக வந்து ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. எந்த கொடியை நாங்கள் எங்கே பிடிக்கிறது? எந்த கொடியை பொதுமக்கள் பிடிக்கிறது? 60 பேர் இப்போ உயிரிழந்து, 65 பேர் கிட்டத்தட்ட என்னையோட உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பலி எண்ணிக்கை இன்னும் நாளுக்கு நாள் 1 2 அதிகமாகிட்டே போகுது. இதை வந்து கனிமொழி அக்காவும் ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்தாங்களா? இல்லை 40க்கு 40 ஜெயிச்சோன்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்கிறாங்க. இந்த மார்த்தட்டெல்லாம் எங்கே போச்சு? இந்த 40 எம்எல்ஏயும் வந்து பார்த்துருக்காங்களா? வந்து அந்த கிராமத்தில் இத்தனை பேர் இறந்தாங்களே வந்து பார்த்தாங்களா? எம்பிக்களும் வந்து பார்த்தாங்களா? ஒன்றும் கிடையாது, யாரும் வந்து பார்க்க கிடையாது.
சார், திமுக அறிக்கைங்கிறது சும்மா சார், அது பேருக்கு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஒன்றும் கூட நிறைவேற்ற மாட்டாங்க. அதை பற்றி அவங்க திமுகவை பற்றி இன்றைக்கி நினச்சிங்கன்னா இளைய மாணவர்கள் பூராமே போதைக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சி அந்த அந்த இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி 65 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கான எந்த ஒரு காரணமும் இந்த அரசு எடுத்துக்கல, முயற்சி எடுத்துக்கல. நேற்று கூட பாருங்கள், 1000 லிட்டரு கள்ளக்குறிச்சியில் வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த விஷ சாராயத்தை பிடிச்சிருக்காங்களே தவிர அதை ஒழிச்ச மாதிரியும் தெரியல. இன்னமும் நடைமுறையில் அந்த சாராயங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து அரசும் உடந்தையாக இருக்குது. அந்த சாராய விற்பவர்கள் எல்லாருமே யாருன்னு பார்த்தா அடிப்படையிலேருந்து பார்த்தீங்கன்னா திமுக காரங்களாக தான் அதில் இருக்கிறாங்க, பயணிக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அதே மாதிரி போதைப் பொருள் வந்து இளைஞர்களை வந்து ரொம்ப பாதிக்குது. இளைஞர்களை பாதிக்கக்கூடிய அந்த போதையை வந்து இவங்க அழித்து ஆகணும். இல்லைன்னா இளைஞர்கள் போராட்டங்கள் வந்து தொடரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா தெரியுது. கல்லூரி மாணவர்களை வந்து தவறான பாதையில் எடுத்து செல்லக்கூடிய இந்த திமுக அரசை அடியோடு ஒழிக்கணும். இது வரவே கூடாது. இந்த அரசு மக்களுக்கு தேவையில்லாத ஒரு அரசுனா அது இதாக திமுகவாக தான் இருக்கணும். அது இந்த ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு காவல்துறை தன் கைவசம் இருந்து கொண்டும் இவர்கள் வந்து தேவையில்லாத மதுபானங்களை மக்கள் மத்தியில் செலுத்தி மாணவர்களை வந்து தவறான பாதை நோக்கி செல்கிறதுக்கு இவங்க வழிவகுக்கிறாங்க. இது ரொம்ப கண்டிக்கக்கூடத்தக்க. பொதுமக்களாகிய நாங்கள் வந்து திமுகவை வந்து அடியோடு வெறுக்கிறோம், ஒதுக்குறோம். மகளிர் பூராமே ஒதுக்குறாங்க. இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் இது திமுக வந்து அடுத்து 2026லலாம் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு படு தோல்வியே இந்த அரசு சந்திக்குங்கிறது நாங்கள் பொதுமக்களாகிய நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம்.
ஆனால் இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 40 இடம் வெற்றி பெற்றிருக்காங்களே.
40க்கு 40 இடம் அவங்க வெற்றி பெற்றிருக்கலாம், பணத்தை கொடுத்து வெற்றி பெற்றிருக்கலாம். அது இப்போ வெற்றி பெற்றதாங்க அவங்க 2026 தோல்விக்கு அடி பேசாக இருக்கும். இவங்க 40க்கு 40 நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு இவங்க அராஜகம் இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்குது, குறையில. எல்லா இடத்துலையுமே அதிகமாகிட்டு இருக்குது இவங்க அராஜகங்கள். இதே நிலையில் நீடிச்சிருந்துச்சுன்னா 26இல் வந்து 2026இல் சட்டமன்ற எலெக்ஷனில் திமுக வந்து டோட்டலாகவே லாஸ் ஆகும். டெபாசிட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை கூட அதுக்கு வராது. அந்த கட்சியில் இருக்க நண்பர்களாம் இருக்காங்க, திமுகவில் இருக்காங்க, அவர்களே வந்து அந்த கட்சியை வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. அந்த நடைமுறை வந்து அவங்க ஒத்துக்கலை, அவங்களே கட்சியை விட்டு வெளியே போகிற அளவுக்கு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்ன ஆச்சு?
அது அறிக்கையாக தான் இருக்குது, செயல்பாட்டில் எதுவுமே இல்லையே. எங்கே வந்திருக்கு, என்ன பண்ணியிருக்காங்க?
மக்களுக்கு ஏதாவது நல்ல திட்டங்கள் செஞ்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி மக்கள் நம்பியிருக்காங்க. ஆனால் மக்கள் நம்பி மறுபடியும் மோசம் போயிட்டாங்க. இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது, என்ன நல்லது செய்ய போகுதுன்றது விரிவாக முதலமைச்சர் அவர்கள் செஞ்சால் அது நல்லாயிருக்கும் மக்களுக்கு. ஏன்னா அரசு மக்களுக்காக தான் தவிர தனிப்பட்ட நபருக்காக இல்லை. இது மக்கள் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு அளவில் எதிர்பார்த்தோம், எவ்வளோ நல்லது நடக்கணும். ஆனால் இது வந்து நேர்மாறாக நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கு தெரியாமல் இல்லை, அரசாங்கத்தால் கட்டுப்பாடு இல்லாமல் இல்லை, அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ உயிரிழப்புக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இது எந்தெந்த ஊரில் இருக்குது? கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு இன்னும் யாருக்கும் அது தெரியல. இது ஒன்று ஒன்றா பூகம்பம் வெடிக்கிறதுக்குள்ளே இந்த முதலமைச்சர் நல்ல ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து மக்களோட நன்மைகளுக்கு நல்லது செய்யணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி இந்த இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் வேலை இல்லாமல் தவறான வழியில் போகிறது, போதைப் பொருள்னால மக்களோட வாழ்வாதாரமே போச்சு. இப்போது ஒரு பிள்ளைய பெற்று வளர்க்குறதுக்கு அந்த பெற்றவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 23 வயசு வரைக்கும் வளர்த்து ஒரு வேலை கிடைக்கல என்பது அவனை திசை திருப்பிடுறாங்க இந்த போதைப் பொருள். அப்போ என்னாச்சு? எந்த பெற்றோரை அந்த குழந்தை பார்க்க முடியும்? நம்மளை பார்க்கறது தான் பெற்று போட்டிருக்கோன்னு சொன்னால் அவனை பார்க்கறதுக்கே நமக்கு கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியிருக்கு. இந்த நிலைமையில மாற்றணும், முதலமைச்சர் கவனத்துக்கு இது கொண்டு போகணும். நல்லாட்சி அமையும்னு நம்புகிறேன். இந்த பாராளுமன்றத்தில் இப்படி தான் பண்ணாங்க, நாடாளுமன்றம் அப்படி தான் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் சரி செஞ்சால் அந்த அரசாங்கத்துக்கு இன்னும் மேற்கொண்டு வலுவடையும், இல்லை என்றால் அது வீழ்ச்சி தான் அடையும். இது என்னோடய கருத்து. மக்கள் நம்புகிறாங்க, அந்த நம்பிக்கையை அவங்க காப்பாற்றிக்கணும். இதுதான்.
ஆனால் இந்த இப்போ நீங்கள் இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்றீங்க. ஆனால் 2026இல் எல்லாருக்கான வேலை வாய்ப்பை அந்த
2026 முடியும் அரசாங்கத்தால் முடியாது என்ன இருக்குது சொல்லுங்கள்? பஸ்ஸு உடனடியாக வாங்கலாம், பணமாக இல்லை, எல்லாமே இருக்குது. வரி பணம் கேட்குற எல்லாமே ஏற்றிருக்காங்க. யார் கட்டாமல் இருக்காங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாம் அது மாதிரி பல விஷயங்கள் வருமானம் வரக்கூடியது மக்களுக்கு எதாவது நல்லது செஞ்சிடலன்னு சாலை வசதி செய்யலாம், போக்குவரத்து வசதி செஞ்சு கொடுக்கலாம், கல்வி வசதி இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் இருந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் நல்ல ஆட்சி செஞ்சு நம்ம ஓட்டு போட போகிறோம். காசுக்காக மக்கள் வாழணும், மக்கள் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. வாழ்வாதாரம் பாதிக்கும் போது அந்த பாதிப்பு எல்லாரும் ஏற்படுத்தும்ல. அதனால் நான் வேண்டும் வேண்டும் என்ன கேட்டுக்கிறேன், இந்த அரசு ஒரு நல்லது செய்யணும்னு மக்களுக்கு நம்புகிறேன் நான்.
இந்த அரசு நல்லது செய்யலைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தல் 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்காங்களே.
40-40 வெற்றி பெற்று என்ன பிரயோஜனம்? போயிட்டு வர்றதுக்கு அங்கே போய் ஃப்ளைட் சார்ஜு சம்பளத்தை தான் வாங்கிட்டு வர போகிறாங்க. இந்த மாதிரி இவங்க கோரிக்கையை வந்து அந்த அரசாங்கம் ஏற்றுக்கணும், இவங்க வலியுறுத்தணும்.
ம்.
ஜெயிச்சு மக்களை எதுக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த வேலையை அவங்க செஞ்சு கொடுக்கணும். இதுதான் பெரிய ரொம்ப முக்கியம். இதை அவங்க செயல்வாங்கன்னு நம்புகிறோம். பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.